ஈரானின் தென்பகுதியான பந்தார் அபாஷில் அமைந்துள்ள ஷாஹித் ராஜி துறைமுகத்தில் நேற்று இந்த வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றது. ஷாஹித் ராஜி என்பது ஈரானில் உள்ள மிகப்பெரிய வர்த்தக துறைமுகம் என்பதோடு குறித்த வெடிப்புச் சம்பவத்தின் தாக்கம் துறைமுகத்திலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரத்திற்கு உணரப்பட்டிருந்தது. வெடிப்பு சம்பவத்திற்கு முன்னதாக துறைமுகத்தின் கொள்கலன் முனையத்தில் தீப்பற்றியுள்ளமையும் கேமராக்களில் பதிவாகின. தீப்பரவியமை மற்றும் பாரிய வெடிப்பு ஏற்படும் காட்சிகளை அங்கிருந்த மக்கள் கைத்தொலைபேசிகளில் பதிவு செய்துள்ளனர். இவ்வாறு தீப்பற்றிய கொள்கலன்களில் தொலைதூர ஏவுகணைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற எரிபொருள் அடங்கியிருந்ததாகவும் அவை சரியான முறையில் களஞ்சியப்படுத்தாமை காரணமாக இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்னர் ஷாஹித் ராஜி துறைமுகத்திற்கு ரசாயன திரவியங்களை பாதுகாப்பாக களஞ்சியப்படுத்துவது தொடர்பில் ஈரானின் தேசிய பேரிடர் அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தது.